நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே நடைபெற்ற கராத்தே பள்ளி மாணவர்களின் வியக்க வைக்கும் சாகச நிகழ்ச்சி பார்வையாளர்களை பெரும் வியப்பில் ஆழ்த்தியது. அருவங்காடு ஜப்பான் ஷோட்டாகான் கராத்தே பள்ளியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் பயின்று வருகின்றனர். அப்பள்ளியின் சார்பில் நேற்று வீர சாகச நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் தேர்ட் பிளாக் பெல்ட் கருணாகரன் என்பவரின் வயிற்றின் மீது ஒன்றன் பின் ஒன்றாக 20 வேன்கள் ஏற்றி இறக்கப்பட்ட காட்சி அனைவரையும் மெய் சிலிர்க்க வைத்தது. அதனைத் தொடர்ந்து ராஜா என்பவரின் கை விரல்கள் மீது 5 மினி வேன்கள் ஏற்றி சாதனை படைக்கப்பட்டது. பின்னர் இருவரும் ஆணி படுக்கையின் மீது ஒருவர் மீது ஒருவராக படுத்துக்கொண்ட நிலையில் 500 கிலோ எடை கொண்ட ஐஸ் கட்டிகளை வைத்து சம்மட்டியால் உடைத்து அசத்தினர். இதேபோல் மாணவர் ஒருவர் தம் வயிற்றின் மீது இருசக்கர வாகனத்தை ஏற்றி சாதனை படைத்தார்.
Spectators kindly sit in the gallery and watch the performance.
இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு 540 ஜீப்பு 4 கண்டினியூவாக ஏற்றிருக்கேன் சார். ஆணி மேலே படுத்துட்டு மாருதி வேன் ஏற்றிருக்கிறேன். அதோட முதல் முயற்சியா இப்பொழுது 20 ஓம்னி வேன் நாங்கள் ஏற்றிருக்கிறோம்.